சேதுவுக்கு மோகனா பற்றின ஒரு பெரிய உண்மை தெரிய வருது. இத்தனை வருஷமாக அவங்கள ஒதுக்கி வச்சிருந்ததை நினச்சி சேது முதன் முறையாக ரொம்ப கவலைப்பட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டும் அழுகிறாங்க. ஏன்னா அவங்கள ஒரு நாளும் அம்மாவை மதிச்சதில் ரெண்டாவது தரமாக இந்த வீட்டுக்கு வந்ததுனால அவங்களுக்கான ஒரு எந்த ஒரு இடத்தையுமே வந்துட்டு சேது கொடுத்ததில் இப்படி இருக்கையில் தான் அவங்கள பற்றின ஒரு உண்மையை வந்து சேது தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. அப்படி என்னென்னா சேது தான் தங்கச்சி, அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டுக்காரர் ஆறுமுகம், கண்மணி இவங்க ரெண்டு பேருமே ஹனிமூனுக்கு அனுப்பி வச்சதுக்கு பிறகுதான் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியவும் வருது. மோகனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா மோகனா தன்னுடைய அறைக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கையில ஒரு போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப கண்கலங்கியபடி இருக்க தான் அப்பாவை பார்க்கறதுக்காக அந்த ரூமுக்கு வந்த எங்க சேதுவும் அந்த வாசலே நிற்கிறாங்க. என்ன இவங்க எதுக்கு இப்போ உள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, அப்பா எங்க காணோம் அப்படின்னு எட்டி பார்த்துட்டு சேது வந்து அந்த இடத்த விட்டு போகலான்னு நினைச்சு நகர நேரத்துல அப்போ மோகனா அந்த போட்டோவை பார்த்து பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க நான் இப்போ இந்த வீட்டில் எப்படி இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. யார்கிட்ட பேசுறாங்கன்னு சேது ஒரு நிமிஷம் அங்கே நின்று அதை கவனிக்கவும் செய்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு காலு ஊனம் கல்யாணமே ஆகாதுன்னு நான் எவ்வளோ நாள் எத்தனை வருஷம் கவலைப்பட்டிருக்கேன் தெரியுமா? அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் கவலைப்பட்டுட்டே இருந்திருக்கேன். கடைசி நிமிஷத்தில் அவள் வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் ஒரு குலசாமியாட்டம் வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு சந்தோஷமாக பார்த்துக்கிறதுக்கு தயாராக இருந்தார் ஒரு பையன். அவர் படிச்சிருக்காரா இல்லையா அதெல்லாம் எனக்கு எந்த கவலையுமே இல்லைங்க. நம்ம கண்மணியை நல்லபடியாக வச்சு பார்த்துப்பாரா, எனக்கு அதுதாங்க வேணும், அந்த சந்தோஷம் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இதெல்லாம் அப்பா கிட்ட தானே சொல்லணும், இதை அப்பா கிட்ட நேரிலேயே சொல்லியிருக்கலாமே, அப்பா ஃபோட்டோவை பார்த்துட்டு எதுக்காக அவங்க பேசிக்கிட்டு இருக்கணும்னு எங்க நம்ம சேது நினச்சிட்டே இருக்காங்க. மோகனா சொல்கிறாங்க, கண்மணியும் இன்னைக்கு நம்ம வீட்டு மாப்பிள்ளையும் இன்னைக்கு இதுக்கு போயிருக்காங்கங்க, அவங்க ஹனிமூன் சந்தோஷமாக இருக்கணும், அவளும் குழந்தை குட்டின்னு சந்தோஷமாக வாழ்றதை நான் பார்த்து சந்தோஷப்படணுங்க, எனக்கு நீங்களே அவளுக்கு மகனாக வந்து பிறந்தா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்ல, என்ன இது இவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியலே நினச்சி சேது டக்குன்னு கதவை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வர சேதுவை பார்த்து அதிர்ச்சியில் மோகனா அப்படியே கிளம்பி நிற்கிறாங்க. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல டக்குன்னு ஃபோட்டோவை தன்னுடைய பின்பக்கமாக மறைக்க, சொல்லுங்க உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீங்கள் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே மோகனா அப்பவுமே எந்த பதிலும் சொல்லாமல் பின்னாடி ஃபோட்டோவை மறைச்சி வச்சபடியே நின்றுட்டுருக்காங்க. உங்ககிட்ட கேட்குறேன்ல, சொல்ல முடியுமா இல்லையான்னு சேது அதட்ட, அது ஒன்றும் இல்லைப்பா சேது, நான் அது வந்து அப்படின்னு தயங்கியபடி மோகனாவுக்கு பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க, கலங்கி நிற்கிறாங்க. உடனே பின்னாடி இருக்க ஃபோட்டோவை டக்குன்னு இங்கே சேது பிடுங்கி பார்த்தா சேதுவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை காத்திருக்கு. அதில் இருக்கிறது தன்னுடைய அப்பா இல்லை, இவங்க அது போல் அந்த சின்ன குழந்தை, அதாவது கண்மணி குழந்தையா இருக்கிறது அவங்களுடைய கணவர் ஃபோட்டோ, இவங்க 3 பேர் தான் இருக்குது. இது யாரு, நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
சேது அது வந்து அப்படின்னு சொல்ல சொல்ல போறீங்களா இல்லையான்னு சேது கத்த, போதும் சேது நிறுத்து அப்படின்னு வேகமாக சத்தத்தோட எங்க கோவத்தோடையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் யாருன்னு முதல்ல உனக்கு தெரியுமா? இந்த வீட்டுக்கு நான் எப்படி வந்தனாவது உனக்கு தெரியுமா? நீ சின்ன குழந்தையா இருந்த, உன்னைய தூக்கி வளர்த்து சந்தோஷமா பார்த்துக்கணுன்றதான் உங்க அம்மாவுடைய ஆசையும் கூட. அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கே வந்தேன். ஆனா அப்படி வந்த என்னைய நீ வெறுத்து ஒதுக்குன. அம்மானு ஒரு நாளும் நீ சொல்லி என்னை கூப்பிட்டது கிடையாது. நீ மட்டும் இல்லை, பவானியா இருக்கட்டும் மற்ற யாருமே நான் அம்மானு கூப்பிட்டதில்ல. சித்தின்னு கூட சின்னம்மானு கூட நீ என்னை கூப்பிட்டது கிடையாது. இதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் தெரியுமா சேது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது அதிர்ந்து போய் நிற்க, என்ன நடந்ததுன்ற உண்மையை தெள்ள தெளிவா இங்க சேதுவுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க எங்க மோகனா. உங்க அம்மாவுக்கு நீ கை குழந்தையா இருந்த நேரத்துல தான் உங்க அம்மா தவறுனாங்க. அவங்க தவறுன கொஞ்ச நாள்ல தான் நானும் இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதான் எனக்கு தெரியுமே, இது எல்லாருமே என்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னு சேதுவும் சொல்ல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்க சேது, உங்க அப்பா இன்னும் முறைப்படி கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு வந்தாரு. உங்க அப்பாவுக்கு பிறந்தவர் தான் கண்மணி நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதுதான் இல்லை, கண்மணி இவருக்கு பிறந்தது, இவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி சேதுவுக்கு அதிர்ச்சியை கொடுக்குற விதமாக மோகன் அந்த போட்டோவை காட்டி சொல்ல, சேது அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இன்னமும் உனக்கு புரியலைல, என்னுடைய கணவரும் உங்க அம்மாவும் ஒரே நேரத்தில் தான் இறந்தாங்க. உங்க அம்மாவை காப்பாற்ற போய் தான் என்னுடைய கணவர் உயிரை விட்டாரு. ஹாஸ்பிட்டலில் நடந்த சம்பவம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் அம்மா உன்னைய கூட்டிக்கிட்டு உங்கள் அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு சுவிட்ச் போர்ட்லேருந்து கரண்ட் பாஸ் ஆயிடுச்சு. பாஸ் ஆகும்போது அவங்கள காப்பாற்றுறதுக்காக போன என் புருஷனும் அங்கே இறந்துட்டாரு. அப்படி இறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் நின்றுட்டு இருந்தேன். நீ கை குழந்தைய அழுதுட்டு இருந்த. கை குழந்தையா இருந்த உன்னைய நான் தான் தூக்கி வச்சிருந்தேன். இவ இன்னும் சின்ன குழந்தை, கண்மணியை என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல தான் இவளுக்கு காலும் இப்படி போயிடுச்சு. மொத்தத்தில் இந்த குடும்பம் என்னுடைய இந்த மாதிரியான நிலைமைக்கு காரணமே இந்த ஆக்சிடென்ட் மட்டும்தான். அப்படி இருந்த என்னைய அங்கேருந்து கூட்டிட்டு வந்ததான் உங்க அப்பா. இது எதுவுமே இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை. இந்த விஷயத்தை பற்றி யோசிக்க கூடாத, மறக்கணுன்றதுக்காக மட்டுமே தான் வீட்டில் இருக்க யாரும் அதை பற்றி பேசுகிறதும் இல்லை, அதை பற்றி யாரும் உங்ககிட்ட சொல்கிறதும் இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் நடந்ததும் கூட. இன்னைக்கு என் பொண்ணுக்காக இவ்வளோ பெரிய வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு உங்கள் அப்பா. ஏன்னா உன்னுடைய அம்மாவை காப்பாற்ற போய் தான் என் புருஷனுக்கும் இன்னைக்கு என் பொண்ணுக்கும் இந்த நிலைமை வந்துச்சு. அந்த நிலைமை இங்கே அவருக்கு குற்ற உணர்ச்சியை கொடுத்ததுனால மட்டும்தான் இந்த மாதிரி எங்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கவும் செஞ்சார். அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் இருக்கவங்களுடைய கட்டாயத்தால் என்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு.
நாங்கள் இப்படி தான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போதும், இப்போ வரைக்கும் உங்கள் அப்பாவால் உங்கள் அம்மாவை மறக்க முடியலை. ஆனால் உங்கள் அம்மாவோட இடத்த நான் பிடிச்சிட்டேன்னு நீ என்னை இப்போ வரைக்கும் அம்மாவாக ஏற்றுக்காம இருக்குது எனக்கு எவ்வளோ பெரிய வலி கஷ்டம்னு உனக்கு தெரியுமா சேது அப்படின்ற மாதிரி இங்கே சேதுவை பார்த்து சொல்லவும் செய்கிறாங்க மோகனா. மோகனா இப்படிப்பட்ட ஒரு உண்மையை சொல்வாங்கன்னு கனவுல கூட எதிர்பார்க்கவே இல்லை இங்கே சேது. அப்போன்னு சொல்லிட்டு இங்கே சேது என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. சேது அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் பக்கத்தில் நின்று சேதுவை வந்து சமாதானப்படுத்துகிற மோகனாவை பார்த்துட்டு, சொல்லப்போனால் உங்களுக்கு தானே வலி அதிகம், எல்லாரையும் விட அதிக வலி உங்களுக்கு தானே. எங்கள் அம்மாவை ஆக்சிடென்ட்ல எங்கள் அப்பா இழந்திருக்கலாம், அப்போ அவங்களுடைய பாசம் எனக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகாவது உங்கள் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நான் அம்மான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கணும். எங்கே எங்கள் அம்மா இடத்துக்கு வந்துட்டீங்களோன்னு ஒரு கோவத்தில் தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எங்கள் சேது சொல்லவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, திரும்ப இந்த விஷயம் இங்கே என் காதுக்கு வந்தால் கஷ்டப்படுவாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் என்கிட்ட சொன்னது என் காதுக்கு வந்தது எல்லாமே வேறு விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் எங்கள் சேது இங்கே மோகனா காலில் விழுந்து அழுக சேதுவை மெதுவாக தூக்கி விடுறாங்க. பா சேது அப்படின்னு சொல்ல, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து வெளியே கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே சபையில் வந்து கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க சேது. எல்லாருமே வந்து நிற்க, என்னையா இப்போ எதுக்கையா கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு அங்கே அவங்க பாட்டி அப்பத்தாவும் கேட்குறாங்க. அப்பத்தா, இன்னைக்கு தான் நான் ஒரு விஷயத்த உணர்ந்தேன். இனி எனக்கு என் வாழ்க்கையில் இவங்க தான் எல்லாமே, இவங்க தான் என் அம்மா அப்படின்னு சொல்ல இது மோகனாவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதே நேரத்தில் அங்கே நின்றுகிட்டு இருக்க சாவித்திரிக்கும் தாமரைக்கும் அதே போல் ஈஸ்வரி, சித்ரா இவங்க எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியோட சேதுவா பார்க்குறாங்க. சின்ன வயசுலேருந்து இவங்களை நான் வெறுத்து ஒதுக்குனேன், இத்தனை வருஷமா இவங்களை நான் ஏன் வெறுத்து ஒதுக்குனேன்னு எனக்கு இன்னைக்கு தானே தெரிய வந்திருக்குன்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறேன்னு அங்கே அப்பத்தா கேட்குறாங்க. ஆமாம் அப்பத்தா, இவங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்கிட்ட உங்கள் அம்மா இடத்த தக்க பிடிச்சிக்கிட்டா, உங்கள் அம்மா இடத்துல வந்து இருந்துக்கிட்டு உனக்கு பாசத்தை கிடைக்காம பண்ணுறா, அவளுக்கு பிறந்த குழந்தைக்கு தான் அதிக பாசத்தை காட்டணும் அவன் நினைக்கிறான்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டேன்றது இதோ நிற்கிறாங்களே இங்கே என் அத்தையும் என் சித்தியும் தான் அப்படின்னு சொல்ல, என்னப்பா செய்து என்னத்தை சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, இத்தனை வருஷமா இவங்களை அம்மான்னு கூப்பிட முடியாமல் இருந்ததுக்கு காரணமும் அதுதான்னு சொல்கிறாங்க எங்கள் சேது. சேது சொன்ன விஷயம் எங்கள் ராஜாங்கத்துக்கு தெரிய வருது. ராஜாங்கம் இதை கேட்டு ரொம்ப கோபத்தோட அவங்க 4 பேரையும் திட்டவும் செய்கிறாங்க. அதே போல் சேது எங்கள் மோகனாவை அம்மாவை ஏற்றுக்கிட்டதை நினச்சி சந்தோஷப்படவும் செய்கிறாங்க. இந்த வீட்டில் இவங்க பண்ணியிருக்க தான் பெரிய தியாகம், இவங்க கனவு பண்ணதான் பெரிய தியாகமும். அதுவும் இங்கே என் அம்மாவால் தான், இன்னைக்கு எங்கள் குடும்பத்தால் தான் இவங்க கணவரை இழந்து இன்னைக்கு கண்மணிக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்குன்னு இங்கே தனியாக போய் சேது அவங்க அப்பா கிட்ட சொல்ல, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம் ஐயா, கண்மணிக்கு நான் தான் அப்பான்னு அவன் நினச்சிட்டு இருக்கான், அதுக்கப்புறம் அவளுக்கு வேற ஏதாவது தெரிய வந்தா அதனால அவன் மனசு சங்கடப்படும்னு சொல்ல, இல்லைப்பா கண்மணி என் தங்கச்சி, என்றைக்குமே அவன் என் தங்கச்சி தான், அம்மா அப்பா தங்கச்சின்னு எனக்கு எல்லா உறவுகளும் இருக்குது, இதை தாண்டி நான் வேற எதையும் யோசிக்க போகிறதில்லன்னு செய்து முடிவெடுக்கிறாங்க.
அதே போல் மோகனா சொன்ன விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. நான் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கணும், இனி எப்போதும் சந்தோஷமாக உங்கள் அப்பாவும் நானும் இருக்கணும்னா தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழணும்னு அவங்க ஒரு கோரிக்கை வைக்க சேது அதை பற்றி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. மோகனாவை தன்னுடைய அம்மாவை ஏற்றுக்கிற மாதிரி எந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.